அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான், ராகு கேதுகளை பற்றியது. பொதுவாகவே நட்பு, பழக்க வழக்கம், திருமணம் போன்ற உறவுகளில் நாம் செயல்பாட்டுக்கு கொண்டு வரும்போது முக்கியமாக என்ன சொன்னாலும் ராகு கேதுகளை பற்றி நம்ம கவனமாக கவனிக்கணும். ராகு கேதுகளை பற்றி கவனமாக கவனிக்கணும். அப்படி ராகு கேதுகளை பற்றி நம்ம கவனிக்காம இருந்தோம்னா அது என்ன சொல்லலாம்னா சர்ப்ப கிரகம் அப்படிங்கிறதுனால எப்ப அது வேலை செய்யும், எப்ப வரும், எப்படி வரும்னே தெரியாது. எப்ப வரும் எப்படி வரும்னு தெரியாது, ஆனா வந்துடும். அதாவது கிராமத்துல சொல்லுவாங்க, பாம்பு வந்துருச்சுன்னா அது இல்லாத இடத்துல ஏடா நம்ம இருக்கோம் அப்படிம்பாங்க, அது இல்லாத இடத்துல நம்ம இருக்கோம் அப்படிம்பாங்க. அப்ப அது எந்த இடத்துல வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடையது என்பதை சொல்லாமல் சொன்னாங்க. அதனால நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த லக்கணத்திற்கு 1 7 1 7 ராகு கேதுகள் இருப்பவரை இருக்க ஒருத்தருக்கு லக்கணத்திற்கு 1 7 ராகு கேது இருப்பவரை வைத்து என்ன செய்யணும், எதிரியவே அழிச்சிடலான்ட்டான். நம்ம ஒரு விவகாரமாக போகிறோம், அந்த விவகாரத்தில் என்ன சொல்லலாம்னா போய் நம்ம வெற்றி பெற்று வரணும்னா நம்மளுடைய நண்பர்களில் அல்லது நம்ம குடும்ப உறுப்பினர்களில் லக்கணத்திற்கு 1 7 ராகு கேது இருப்பவரை நீங்கள் கூட்டிகிட்டு போய் அந்த விவகாரம் பேசுகிற இடத்துக்கு மட்டும் கூட்டிகிட்டு போய் அந்த விவகாரம் சார்ந்த மனிதரிடம் என்ன சொன்னா இவர் பார்வை பட்டாலே என்ன சொல்லலாம்னா எதிரி அடங்கிடுவான். இது உண்மையானா 100% உண்மைதான். அப்போ 1 7 ராகு கேது இருப்பவரை நீங்கள் உங்ககிட்ட இருந்தாங்கன்னா பகைச்சிக்கிடக்கூடாது. உங்கள் வீட்டிலே இருந்தாங்கன்னா பகைச்சிக்கிடக்கூடாது. பகைச்சிக்கிட்டோம்னா என்ன சொல்றான்னா அவனுக்கு அந்த வலிமை உண்டு, எதிரியை அழிக்க. அவன் யாரை எதிரியாக நினைக்கிறானோ அதை அவன் அழிச்சு காட்டிடுவான் என்றுதான் சாஸ்திரம் சொல்கிறது. அதனால யாரும் என்ன சொல்றாங்கன்னா 1 7 ராகு கேதுகள் இருப்பவரை பகைத்து கொள்ளாதீர்கள். அப்படி பகைத்து கொண்டீர்கள் என்று லக்கணத்துல ராகு, லக்கணத்துல கேது, இது ரெண்டுல எப்படி இருந்தாலும் சரி, 1 7 ராகு கேது இருந்தால் அவர்களை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து தேவைப்படுவது என்பது எதிரியை துவாம்சம் பண்ணுவதற்கு துவாம்சம் பண்ண முடியும். அதே சமயத்துல வந்து இப்ப 1 7 வந்து ஒருவருக்கு ராகு கேதுகள் இருந்து அவனுக்கு முன்னாடி போய் நம்ம உட்கார்ந்தோம்னா நம்ம போற காரியம் உருப்படாது. 1 7 ராகு கேது இருப்பவன் வந்து எதுக்கு அன்னைக்கு வந்துட்டான், இதெல்லாம் யாரும் ஜாதக ரீதியாக வந்து இது சொல்லப்பட்டுள்ளது, இது உண்மை என்பதை வந்து நம்ம கண்டுபிடிச்ச பிறகு இதை சொல்றோம். இருந்தாலும் எதுக்கு வர்றவன், என்ன ஆதிபத்தியம் உடையவன், அவனுக்கு பாம்பு எங்க இருக்குன்னு வந்து யாருக்கு தெரியும். இருந்தாலும் நாம் வந்து ஒரு அறிவுபூர்வமான ஒரு செயலுக்கு வந்து நம்ம வந்து தெரிஞ்சு கண்டிப்பா வச்சுக்கணும். அப்ப 1 7 ராகு கேது இருப்பவன் முன் உட்கார்ந்தால் அந்த காரியம் உருப்படாது. 1 7 ராகு கேது இருப்பவரை வைத்து எதிரியை அழிக்கலாம் அப்படின்னு வந்து சாஸ்திரம் சொல்லுது. அது உண்மையா என்று சொன்னால் உண்மைதான். அதை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து கால சூழ்நிலைக்கு தக்கன நீங்க பயன்படுத்தி பாருங்க. பயன்படுத்தி பாருங்க. உங்க வீட்லயே 1 7 ராகு கேதுகள் இருக்கலாம். அது வந்து ஒரு கொடூரமான ஒரு அமைப்பு. 1 7 வந்து ராகு கேதுகளுக்கு வந்து எக்காரணத்தை கொண்டு இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து வீட்டில் வந்து அருவாள் வச்சுக்கலாம், தொண்டைக்குழியில் வச்சு இடிக்க முடியாது இல்லையா? அழகான அருவாள் தான், திருப்பாச்சி அருவா எங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம், வச்சுக்கலாம், ஓகே ஓகே தான். அதுக்காக அதை வாயில் வச்சு இடிக்கலாம் முடியாது. அது ஒரு கர்ம கொடூரம். எனக்கு தெரிஞ்ச ஒரு வீட்டில் வந்து லக்கணத்தில் 1 7 ராகு கேது என்ன பண்ணுது? இம்சை தான் பண்ணும். அப்ப அந்த பாம்பை பார்த்து எல்லாரும் நடுங்கிட்டு தான் இருக்காங்க, இந்த பாம்பு என்ன செஞ்சிருது அப்படின்னு சொல்லிட்டு. லக்கணத்திற்கு 1 7 ராகு கேதுகள் இருப்பவர்களை பார்த்து பயப்படத்தான் செய்யணும், வேறு வழி இல்லை. அப்ப ரெண்டாவது வந்து என்ன சொன்னா, அவர்களுக்கு எதிராளிக்கு வந்து இந்த 1 7 ராகு கேதுகள் இருப்பவன் வந்து மடங்கிய மாதிரி தெரியும். எதிராளி விழுந்துருவான், எதிராளி மைனஸ் ஆயிடுவான். எதிராளியுடைய காலில் போய் இவன் விழுந்தான்னு வைங்க, எதிராளியுடைய காலில் போய் வந்து என்னை மன்னிச்சிருங்கன்னு விழுந்துட்டான்னா எதிராளி சொல்லி முடிஞ்சான். அந்த அளவுக்கு இது வலிமையானது. அதாவது மைனஸை சரி பண்ணுவதற்கு வலிமையானது. ஆனால் துன்மார்க்கத்தின் பெரிய மைனஸ் 1 7 ராகு கேதுகள் இருக்கு.
அவர்களை வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து ஒரு சீர்திருத்தம் பண்ணி வெற்றி பெறுவது என்பது அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது. அப்போ 1-7 ராகு இருப்பதை வைத்து எதிரியை அழிக்கலாம். எதிரி காலில் வந்து 1-7 ராகு இருப்பவர் விழுந்து வணங்க எதிரி மரணமாவான் என்று சாஸ்திரம் சொல்லியிருக்கிறது. இது உண்மையா அப்படின்னா உண்மைதான். அதுக்கடுத்து 1-7 ராகு கேதுகள் இருப்பவன் முன்னாடி போய் நம்ம உட்காந்தோன்னு வைங்க, அன்னைக்கு போன காரியம் உருப்படாது. சர்ப்பங்களுக்கு அவ்வளவு வலிமை கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்துல வந்து 4-10 ராகு கேதுகள் இருப்பவர், நீங்க நல்லா பரிச்சித்து பாருங்க, இது என்னுடைய அனுபவத்துல சொல்றேன். 4-10 ராகு கேதுகள் இருப்பவர்கள், நீங்க அவன் தோல்ல போய் கை போட்டீங்கன்னு வைங்க, உயிர் போகும், உயிரை கொடுக்க வேண்டிய நிலைமை வரும். 4-10 ராகு கேது. அந்த 4-10 ராகு கேதுகள் இருக்கிறவருடைய பழக்கத்தால் பழக்கம் வந்துருச்சுன்னா ஒண்ணு அவர்களுக்காக நம்ம வந்து என்ன சொன்னோம்னா உயிரை கொடுக்க வேண்டிய நிலைமை வந்துடும், உயிர் போக வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உருவாக்கிடுவோம். அந்த அளவுக்கு வந்து என்ன சொன்னான்னா வெரி பேட், வெரி பேட். இதெல்லாம் அனுபவத்துல சொல்றேன். ஒரு 2 வருடம் 3 வருடத்திற்கு முன்னாடி 4-10 வந்து ராகு கேது, லக்கணத்துக்கு 4ல ராகு, 10ல கேது. சாதாரணமாக வந்து ஒரு மனித வாழ்க்கையில் எல்லாரும் ஆபீஸ்க்கு வர்றவங்களுடைய நிலைமைகளில் வந்து எல்லாருமே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நட்பு பாராட்டணும்னு தான் வரும். ஒரு ஜோதிடரை வந்து எப்பயுமே கொஞ்சம் வலிமையா இருந்தாங்கன்னா எப்படி இருந்தாலும் 2 பேரும் தொத்தத்தான் செய்வாங்க. ஏதாவது படக்குன்னு ஒரு ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம், ஏதாவது ஒன்று செஞ்சுக்கலாம், ஒரு நல்ல காரியத்திற்கு வந்து ஃபோன்லேயே கேட்டு வந்து நாள் குறிச்சிக்கலாம். இதெல்லாம் வந்து இயற்கையின் விதி. ஆனால் அந்த 4-10 வந்து என்ன சொல்றான்னா ராகு கேதுவில் இருக்கின்ற அந்த நட்பு ஏற்பட்ட பிறகு இம்சை தான் அதிகம். ஒரு இம்சை இல்லை, அட இம்சைன்னா இம்சை. 1-7 ராகு கேதுகள் இருப்பவனையும் வேலைக்கு வச்சுக்கிடாதீங்க. 4-10 ராகு கேதுகள் இருப்பவனை வேலைக்கு வைத்துக் கொள்ளாதீர்கள். ஏன்னா அவர்கள் கர்மத்தை பண்ணுவதற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து அவருடைய இவங்களை திருத்த முடியுமா அப்படின்னா திருத்த முடியாது. அவங்க போன போக்கில் தான் போய்கிட்டே இருப்பாங்க. அப்ப அந்த கண்ணம் வைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, கெட்ட சோத்துக்குள்ள எலி மாதிரி. நம்மகிட்டே வந்து என்ன செய்வாங்கன்னா வந்து என்ன சொன்னாங்கன்னா வாங்கி எல்லாம் சாப்பிட்டுக்கிடுவாங்க, நம்மளே போட்டு கொடுத்துருவாங்க. என்ன ஆகும்?
அப்ப நம்மகிட்டே வேலை வந்து இதை நான் ரெண்டு அனுபவங்கள், ஒருத்தர் வந்து டிரைவர், இன்னொருத்தர் வேலைக்காரர், ரெண்டு பேருக்குமே 4 4 10 ராகு கேதுகள். அவங்க படுத்தின இம்சையை பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொடுமையா படுத்தினாங்க. கடைசியில வந்து என்ன சொன்னான்னா வந்து எல்லாம் தெரிந்த பிறகு தூக்கி எறிய வேண்டிய சந்தர்ப்பம் வந்த பிறகு அப்படியே தூக்கி எறிஞ்சோம். தூக்கி எறிஞ்ச பிறகுதான் நிம்மதி வந்துச்சு. சுத்தமா வந்து என்ன சொல்றான்னா அந்த தொடர்புகளே இல்லாமல் பண்ணிய பிறகு நிம்மதியோடு இருக்கக்கூடிய ஒரு சில நிலைமை வந்துச்சு. இல்லைன்னா அவர்களை திருத்த முடியாது. 1 7 4 10 மற்றது கூட வந்து என்ன சொன்னா சமாளிச்சிடலாம். இன்னொரு விஷயம் 2 8 ராகு, இவன்கிட்ட போய் வந்து போராடக்கூடாது. என்னத்தையாச்சும் என்ன சொன்ன வாக்குல ராகு வாக்குல கேது இருந்தா என்ன சொன்ன படக்குன்னு என்ன சொன்னா பாம்பு கொத்துன மாதிரி பாம்பு படக்குன்னு கொத்திருச்சுன்னா நீங்க வந்து அதுக்கு அந்த விஷத்திற்கு வந்து வேறு வழி இல்லை. இந்த 2 8 ராகு கேதுகள் இருக்கிறவன்ட்ட போய் வந்து பேச்சை குறைச்சு, இல்லைன்னா ஒரு ஐயா நல்ல வார்த்தை சொல்லுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்துடணும். போய் ரொம்ப நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பெருமை பேசினீர்கள் என்று சொன்னால், பெருமையை பேசினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பெருமை அத்தனை வந்து வீணாயிரும். வீணாயிரும். இந்த 2 8 ராகு கேதுகள் இருப்பவர்கள் ஜோதிடத்திற்கு தகுதியானவர்கள். ஏன்னா வாக்குப்பளிதம் உண்டு, வாக்குப்பளிதம் வந்து கண்டிப்பாக உண்டு. அதை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். ஒரு நல்ல வார்த்தை சொல்ல, இந்த வேலைக்கு போகிறேன் சக்சஸ் ஆகுமா ஐயா அப்படின்னா மனம் வந்து என்ன சொல்றான்னா போ சக்சஸ் ஆயிரும் அப்படின்ட்டா ஜெயிச்சிடும். அப்படியா சரி பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னா ஜெயிக்காது. இதெல்லாம் வந்து பாம்போடைய உண்மையான சொரூபங்கள். அதனாலதான் எப்பயுமே வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் பாம்பை பார்த்து பலன் சொல் அப்படின்னா, பாம்பை பார்த்து பலன் சொல், பாம்பை பார்க்காம பலன் சொல்லிடாத, ஏன்னா நீ மாட்டிக்கிடுவ அப்படின்னு நம்ம மாட்டிக்கிடுவோம். அப்ப நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது 1 7 ராகு கேதுல இருக்கிறவன் ஜாதகம் பார்க்க வந்தாலும் சேர்த்தான், 2 8 ராகு கேதுகள் ஜாதகம் இருக்கிறவன் ஜாதகம் பார்க்க வந்தாலும் செத்தான், 4 10 ராகு கேதுகள் இருக்கின்றவன் ஜாதகம் பார்த்தாலும் வந்து நீங்கள் அவருடைய முதல்ல வந்து ஜாதகத்தை வாங்கணும்னு பாம்பை மட்டும் பார்க்கணும். பாம்பை பார்த்தாச்சா, பாம்பு இந்த ஆதிபத்தியத்தினுடைய லெவல்ல இல்லைன்னா தைரியமா நீங்க வந்து என்ன சொன்னா டீல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். தைரியமா டீல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இல்லைன்னா அவன் வந்து என்ன சொல்லலாம்னா அவன்கிட்ட இருக்கிற பாம்பு வந்து கொஞ்சம் விஷத்தன்மையில் வந்து என்ன சொன்னான்னா வந்து அது கடிச்சிச்சுன்னா மாற்று மருந்து இல்லை, மாற்று மருந்து கிடையாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. அனுபவத்தின் உண்மையான உண்மை, அனுபவத்தின் உண்மையான உண்மை. இது குழந்தைகளாக இருந்தாலும் சரிதான், மனைவியாக இருந்தாலும் சரிதான், பேரம்பேத்தியாக இருந்தாலும் சரிதான், கண்டிப்பாக இதோடைய வதத்தன்மை உங்களை எப்படி இருந்தாலும் பாதிக்கும். அதனால வந்து என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி அமைப்புடையவர் நம்ம குடும்பத்தை, மற்றவங்களை நம்ம ஒதுக்கிடலாம், நம்ம கொடுத்துருக்க குடும்பத்தில் இருக்கிறவங்கள ஒதுக்க முடியாது இல்லையா? ஒதுக்க முடியாது. அப்போ ஒதுக்க முடியாது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன செய்யணும் அப்படின்னா, இரண்டு சர்ப்பங்கள் இணைந்த உருவமுடைய இதை வந்து கண்டிப்பாக பிரதிஷ்டை பண்ணணும். இல்லைன்னா பிரதிஷ்டை பண்ண இடத்துக்கு போய் இத்தனைக்கான மஞ்சப்பொடி போட்டு ஒரு சூடத்தை பொருத்தி வச்சுட்டு டெய்லி 1 ரூபா காணிக்க வச்சுட்டு வந்துடணும். அதுக்கு ஒரு வேளை வந்து நீங்கள் போக முடியலன்னா அங்கே இருக்கிற பூசாரியை வச்சு எண்ணெயை தேய்ச்சி குளிக்க வச்சு நீட் பண்ணி அதை செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு என்ன தேய்ச்சி வந்த பணத்தை கொடுத்து செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் வீட்டில் வந்து 4 பத்தில் ராகு இது, எங்கள் வீட்டில் 2 இருக்கு, 4 பத்தில் ராகு இது. அதெல்லாம் வந்து அதோடைய தாக்கத்தை அனுபவித்த பிறகு நம்ம சொல்றோம். ஆனா ஜெயிக்கலாம், ஜெயிக்கலாம்னா பொறுமை வேணும், ஜெயிக்கலாம்னா பொறுமை வேணும், ஜெயிச்சிடலாம், பொறுமை வேணும். அப்ப பொறுமையாக இருந்தால் அதே பாம்பால் பெரிய யோகத்தை அடையலாம். அதற்கு அடுத்தவனுக்கு போய் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நம்மளை காவு கொடுக்க முடியாது. குடும்பத்திற்காக நம்ம காவு கொடுக்கலாம். பிரச்சனை காலத்துப்பா பெத்த பிள்ளைகள் தானே, கட்டிய மனைவி வந்தாச்சு என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் 1 7 1 7 1 7 ராகு எது, 2 8 ராகு எது, 4 10 ராகு எது, பயங்கரமானவர்கள். சர்ப்பத்தில் வந்து பயங்கரமான சர்ப்பங்கள், மற்றதை சமாளித்து விடலாம். அதனால் இதை பரிச்சித்து பாருங்கள். நாங்கள் பரிச்சித்து பார்த்து அனுபவப்பட்டவர்கள். உயிர் போகின்ற நிலைமை அந்த அளவுக்கு வந்து என்ன சொன்னா இவர்களால் ஒரு இம்சை உண்டு உண்டு. அப்ப தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதை ஈஸியா வந்து கவரேஜ் பண்ணிடலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்களும் உங்கள் வீட்டில் இப்படி இருக்கிறதா, நண்பர்களிடம் இப்படி இருக்கிறதா என்பதை பார்த்து சரியாகிக் கொள்ளுங்கள். எதிலும் மாட்டிக்கொள்ளாதீர்கள். இது ஒரு ரகசியம்தான். பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிட அரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.